காவிர தண்ணி இல்ல ஆனா சாராயிரம் மாற்றம் சாராயம் வீடு வீடுக்கு வந்துட்டே இருக்கு பல பல ஆண்மகன்கள் அந்த சாராயத்துக்கு குறியாயி போய் அந்த சாராயத்தினால குடும்பங்கள் இருக்குன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும் இதே தமிழ்நாட்டில் பல வருஷங்கள் முன்னாடி கூட ஆந்திர மாநிலத்தில் நடந்த மாதிரி சாராய ஒழிப்பு இருக்கணும் அப்படின்னு பேசிட்டு இருந்தோம் ஒழிக்காட்டினா கொஞ்சம் கூட பரவாயில்ல குழாய திறந்து விட்டா எவ்வளவு தண்ணி ஒரு காலத்தில் வந்துட்டு இருந்தோம் அப்படி வருது அதே சீர்திருத்த முடியல இன்னைக்கு போதை பொருள்களை ஊர்ல இது அந்த குடும்பத்துக்கு சம்பந்தம் இருக்குன்றது பட்ட வெளிச்சமா வந்திருக்கு வந்திருக்கா எல்லாருக்கும் தெரியுமா ஊடகங்களும் ஊடகங்கள் பேசல சரி நீங்க சொல்றீங்க நான் சொல்ல ஊடகங்கள் பேசுதா கேள்வி கேட்கிறாங்களா நம்ம இப்ப கேள்வி கேட்கிறோமா பிரதமர் ஐயா கேள்வி கேட்டாரா பதில் மூணாவது கச்சத்தீவு பாரம்பரிய மீனவரர் அதிகாரம் போச்சு அதுக்கு அன்னைக்கும் பதில் இல்ல இன்னைக்கும் பதில் முப்பதாயிரம் கோடி சம்பாதிச்சிட்டோம் எங்க வைக்கணும் தெரியாம சொன்னதுக்கு இன்னைக்கும் பதில் இல்ல அப்பவும் பதில் இல்ல எப்ப வருமோ பதில் தெரியல இதெல்லாம் அந்த குடும்பத்தை சேர்ந்தது ஆமாங்களா உங்களை சேர்ந்ததா என்ன சேர்ந்ததா மோடி ஐயாவை சேர்ந்ததா பதில் சொல்ல வேண்டியவங்க அவங்க இந்த பொருள் விஷயத்தில் அந்த குடும்பத்தோட சம்பந்தம் நம்மளுக்கு பலவித ஊடகங்கள் மூலமும் தெரியுது எப்படி அதுலேருந்து வந்த போதை பொருள்களை வித்த ஆதாயத்திலேந்து அந்த குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை வச்சு சினிமா தயாரிச்சாங்கன்ற செய்தி வருது பேர் எடுக்கல அந்த ஆணோ பெண்ணோ அவங்க பேரை எடுக்கல சினிமா எடுத்தாங்களா போதை பொருள் ஆதாயத்தை வச்சு எடுத்தாங்களா யாரு பதில் சொல்லணும் அவங்களுக்கும் அந்த போதைப் பொருள் வாங்கி விற்கிறவருக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையான்னு அந்த இல்ல நீங்களா கோபாலபுரம் குடும்பம் பதில் சொல்லணுமா கோபாலபுரம் குடும்பம் இன்னைக்கு வரைக்கும் பதில் சொல்லிச்சா அவங்களுக்கும் அந்த போதை பொருள் விற்கிறவங்களுக்கும் அந்த குடும்பத்துக்கும் குடும்ப உறுப்பினர் சிலருக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையா அப்படி முதல்வர் முதல்வர் பதில் சொல்ல வேண்டுமா கேட்டுக்கிறேன் நீங்க எல்லாம் என்னோட சம்மதமா முதல்வர் பதில் சொல்ல வேண்டும் அதே மாதிரி இளைய தலைமுறை தலைவர் யூட்டி சீஃப் முன்ன எல்லாத்துக்கும் பதில் கொடுப்பாரு பேசுவார் அவர் மனசு பேசுறவரு இன்னைக்கு போதை பொருள் விஷயத்துல ஏன் முன்னுக்கு வரமாட்டேங்கிறாரு வரணுமா இல்லையா எனக்கு மனசுல தோணுது போதை பொருள் மூலமா வந்த செருக்கு ஓட்டு மூலமா நொறுக்கு நான் திருப்பி ஒரு சொல்றேன் போதை பொருள் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்த செருக்கு ஓட்டு மூலமா நொறுக்கு ஓட்டு மூலமா நொறுக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் அப்படின்னா இங்கிலீஷ்ல நம்ம எப்படி சொல்றாங்க திராவிட முன்னேற்ற கழகம் அது முன்னேற்ற கழகமா மாறிடுச்சு நம் இளைய தலைமுறைகளை ஒரே பத்து பதினஞ்சு வருஷத்துக்குள்ள மொத்தம் அழிச்சிடும் அந்த ட்ரக்கோட பிரபாவம் அப்படிப்பட்டது அதுல ட்ரக்ல இருந்து சம்பாதிச்சு அந்த ஆதாயத்தை கூட சேர்த்துக்கிட்டு என் குடும்பம் வளருமே தவிர தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைய தலைமுறை கேடு கேட்டால் எனக்கு என்ன அப்படிங்கிற அந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த போதை பொருள் மூலமாக வந்த செருக்கு ஓட்டு மூலமா நொறுக்கு நீங்க இனிமே இந்த வார்த்தைகளை மறந்துடாதீங்க போதை பொருள் மூலமாக வந்த செருக்கு ஓட்டு மூலமா நொறுக்கு தாமரைக்கு ஓட்டலிங்கள் தாமரைக்கு ஓட்டலிங்கள் டிஎம் கே டிரக் முன்னேற்ற கழகத்தை நொறுக்கங்கள் ஓட ஓட விரட்டுவோம் அப்படின்னாரா முதலமைச்சர் ஆர் எஸ் எஸ் டிஎம் பிஜேபி ஓட ஓட விரட்டுவோம் அப்படின்னாரா நம்ம டிரக் விக்கிரமங்களை போதை பொருளோட வந்த செருக்கான அந்த டிஎம் கேக்கு ஒரு ஓட்ட மூலமாக நொறுக்கத்துக்கு நான் உங்களுக்கு எல்லாரும் இன்னைக்கு கை கூப்பி சிரம் தாழ்த்தி மரியாதையா பணிவா இங்க தஞ்சை மாவட்டத்துல தஞ்சை தொகுதியில கருப்பு முருகானந்தத்துக்கு உங்களுடைய ஓட்ட கொடுங்க அந்த செருக்க நொறுக்குங்க இன்னும் எத்தனையோ பேசுறதுக்கு இருந்தாலும் முக்கியமாக தேசிய நலனு கோசம் கச்சத்தீவு விஷயமும் மீனவர்கள் விஷயத்திலையும் அவங்க பதில் சொல்ல இருக்க பிரதமர் மோடியை கேள்வி கேட்கறதுக்கான அந்த அகந்தையை நம்ம நொறுக்கணும் முப்பதாயிரம் கோடி அவங்க அமைச்சரை சொன்ன பிறக்கும் பதில் கொடுக்காம இருக்கிற அந்த அகந்தையை நம்ம நொறுக்கணும் போதை பொருள் மூலமாக வந்த அகந்தை செருக்க ஓட்டு மூலமா நொறுக்கணும் வந்தே மாத்திரம் भारत माता की, भारत माता की, अल्लाह सप्तमा गोपाला पुरा मरके पोड़ों, भारत माता की। தஞ்சை சோழர் காலத்து ஆட்சி நம் பாரத நாட்டில் மாத்திரம் அல்லாமல் தென்கிழக்கு நாடுகள்ல கூட இன்னைக்கு தஞ்சாவூர் பெரிய கோவில் இங்க தஞ்சையில இருக்குன்னா கம்போடியால இருக்கக்கூடிய கூட இதேதான் நம் மண்ணில் பெருந்த அங்கேயும் சென்று அமைதியான முறையிலே பலவந்தப்படுத்தி யாரையும் மாற்றாமல் அவர்கள் அரசாண்டார்கள் அப்பேற்பட்ட தஞ்சாவூர் மண்ணில பல முக்கியமான சரித்திரத்தில் இடம்பெற்ற பெரிய எழுத்தாளர்களும் சங்கீதம் பாடக்கூடியவர்களும் இன்னும் தமிழ் என்றால் சங்க தமிழ் தஞ்சாவூர் அந்த மண்ணிலை இன்னைக்கு நின்று கொண்டு தஞ்சாவூர் என்றாலே பிஜேபி முதல் முதல் மனத்தில் வருபவர் கருப்பு தேசிய ஐக்கிய கூட்டணியின் வேட்பாளராக இருக்கிறார் கருப்பு நாகராஜன் அவர்களுக்கு கருப்பு முருகானந்தம் அவர்களுக்கு இன்றில்லை ஒரு ஐந்து ஆறு வருஷங்கள் முன்பு இங்க ஒரு பெரிய புயல் நடந்து விவசாயிகளுக்கும் மக்களுக்கும் நிறைய நஷ்டம் போது ஊர் ஊரா கரண்ட் இல்லாத போது டீசல் சப்ளை பண்ணிக்கொண்டு கிராம கிராமமா அலைஞ்சவர் நம்ம ஐயா சொன்னார் தஞ்சாவூர்ல பெரிய இழப்பா இருக்கு நீங்க போய் பார்த்துட்டு எனக்கு வந்து ரிப்போர்ட் கொடுங்க அப்ப வந்து பார்த்த போது மின்சாரம் தடைப்பட்டிருந்தது electric போல்ஸ் எல்லாம் கீழே உழுந்திருந்துச்சு இருந்தாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெட்ரோலியம் நேச்சுரல் கேஸ் அவங்க ஸ்டோரேஜ் பெட்ரோலியம் மினிஸ்ட்ரி மத்திய அரசின் பெட்ரோலியம் மினிஸ்ட்ரியோட ஸ்டோரேஜ் டேங்க்ல இருந்து நம்மளுக்கு இங்க சப்ளை பண்ண வச்சு தஞ்சாவூர்ல இருட்டில்லாம டீசல் விளக்குகள் மூலம் வெளிச்சத்தை கொண்டவர்

இன்னைக்கு தோழமை கட்சிகள் நான் ஒவ்வொரு பேரா எடுத்து தோழமை கட்சிகள் அவங்க இங்க நம்மளோட கூட இருக்காங்கன்னு சொல்ற சொல்லல டைம் எடுக்குது அதனால நான் ஒவ்வொருத்தரும் இங்க இருக்கிறவங்க ஒவ்வொரு தலைவர்களுக்கும் நன்றி சொல்லி அவங்களுடைய ஒத்துழைப்பா தமிழ்நாட்டிலே ஒரு பெரிய மாறுதல் ஏற்பட வேண்டும் மக்களின் மனதில் இருக்க மக்கள் மனசுல இருக்க அந்த மாறுதல் வரணும்னு அந்த நீங்க எப்படி எங்களுக்கு செய்து காண்பிப்பீங்க அப்படிங்கறதுக்கு தான் தோழமை கட்சிகளோட எல்லா ஊர்லயும் எடுத்து சொல்றோம் இங்க புறம்பாக நிறைய விஷயம் இங்க பேசுறாங்க நான் தஞ்சை மாவட்டத்துல நின்று தஞ்சை நகரத்துல நின்று சில விஷயங்களை பேசுறேன் கச்சத்தீவு விஷயத்த ஏன் இப்ப எடுக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க

எடுத்து நம்ம எல்லாரும் பேசணும் திராவிட முன்னேற்ற கழகத்தை கேள்வி கேட்க நான் இந்த சந்தர்ப்பத்தில் சொல்றேன் இது இன்னைக்கு மோதி ஐயா கேள்வி கேட்கிறாரு அப்படிங்கிறது இல்லைங்க தமிழ்நாட்டில் அசம்பிளியில முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா அவர்கள் அந்த கேள்வியை கேட்டிருக்காங்க விவரமா கேட்டிருக்காங்க அதுக்கு அப்பவும் பதில் இல்லை இப்பவும் பதில் இல்லை

உண்மையை சொல்லாமல் அப்போ நடந்த அந்த விஷயம் நம்ம இன்னைக்கு எதுக்கு நம்ம ஞாபகம் படுத்துறோம்னா கச்சத்தீவு மீனவர்கள் அவர்களுடைய பரம்பரை அதிகாரங்கள் அவங்களுக்கு இருந்த சுதந்திரங்கள் இதெல்லாம் ஒரு ஒரு விஷயம் ஆனா அவங்க செய்கிற ஒவ்வொரு தமிழ் விரோத நடவடிக்கைகளுக்கு அவங்க பதிலே கொடுக்க மாட்டாங்க நீங்க நோட்டீஸ் பண்ணி பாருங்க நீங்க நல்ல கூர்மை கவனிச்சு பாருங்க நான் இந்த கச்சத்தீவு பரம்பரை மீனவர்கள் அதிகாரங்கள் பற்றி இப்போ இது சொல்றது எதுக்கு சொல்றேன்னா அந்த விஷயத்துல அப்பவும் உண்மையை சொல்லல இப்போவும் உண்மையை சொல்றது இல்லை உண்மைக்கு புறம்பா சொல்லிட்டு இருக்கான்றதுக்கு அது ஒரு மூல உதாரணம் ரெண்டாவது உதாரணம் சமீபத்துல அவங்க கட்சியோட சேர்ந்த அமைச்சரா இருந்து ஒரு ஒரு இடத்துல சொன்னாங்க முப்பதாயிரம் கோடி வரைக்கும் சம்பாதிச்சிட்டாங்க அந்த குடும்பம் அந்த பணத்தை எங்க வைக்குறதுன்னு தெரியாம அறிஞ்சுட்டு இருக்காங்க குடும்ப உறுப்பினர்கள் அப்படின்னு அமைச்சரா இருந்தவர் ஒருத்தர் சொன்னார் நம்ம எல்லாருக்கும் தெரியாது தெரியுமா தெரியாதா ஒருத்தர் சொல்லுங்க நம்ம ஊடக நண்பர்கள் தெரியும் தெரியும் அத பத்தி கேள்வி கேட்டாங்க என்னங்க அவரு உங்க அமைச்சர் அப்படி சொல்லிட்டாரு அதுக்கு நீங்க ஒண்ணு ஒண்ணு பதிலே கொடுக்கலையே முப்பதாயிரம் சம்பாதிச்சீங்களா அது எங்க வைக்கிறதுன்னு தெரியாம அலையறீங்களா குடும்ப உறுப்பினர்களே அலையறாங்களா அப்படின்னு கேட்டாங்க அதுக்கும் இன்னைக்கு தேதி வரைக்கும் குடும்பத்தில இருந்து பதில் இல்லை ஒரு நல்ல சமயம் பார்த்து அந்த அமைச்சரை வேற இடத்துக்கு அனுப்பி வச்சுட்டாங்களே தவிர நம்மளுக்கு பதில் கொடுக்கல கொடுத்தாங்களா பதிலே இல்ல இது ரெண்டாவது உதாரணம் அவங்க செய்யற தப்பு அவங்க செய்யற மக்கள் விரோத செயலுக்கு இப்ப வரைக்கும் அவங்க பதில் கொடுக்க மாட்டாங்க மூணாவது சாராயம் தண்ணி மாதிரி கொட்டது காவிரியில் தண்ணி இல்ல ஆனா சாராயம் மாத்திரம் சாராயம் மாத்திரம் வீடு வீணுக்கு வந்துட்டே இருக்கு பல பல ஆண்மகன்கள் அந்த சாராயத்துக்கு குறியாயி போய் அந்த குடும்பங்கள் நம்ம எல்லாருக்கும் தெரியும் இதே தமிழ்நாட்டில் பல வருஷங்கள் முன்னாடி கூட ஆந்திர மாநிலத்தில் நடந்த மாதிரி சாராய ஒழிப்பு இருக்கணும் அப்படின்னு பேசிட்டு இருந்தோம் காட்டினா கொஞ்சம் கூட பரவாயில்ல குழாயை திறந்து விட்டா எவ்வளவு தண்ணி ஒரு காலத்துல வந்துட்டு இருந்தோம் அப்படி வருது இன்னைக்கு அதையே சீர்திருத்த முடியல இன்னைக்கு போதை பொருள்களை ஊர்ல இதுலயும் அந்த குடும்பத்துக்கு சம்பந்தம் இருக்குன்றது பட்ட வெளிச்சமா வந்திருக்கு வந்திருக்கா எல்லாருக்கும் தெரியுமா ஊடகங்களும் அதை பத்தி பேசுதா ஊடகங்கள் பேசல சரி நீங்க சொல்றீங்க நான் சொல்ல ஊடகங்கள் பேசுதா கேள்வி கேட்கிறாங்களா நம்ம இப்ப கேள்வி கேட்கிறோமா பிரதமர் ஐயா கேள்வி பதில் இது மூணாவது கச்சத்தீவு பாரம்பரிய மீனவர்கள் அதிகாரம் போச்சு அதுக்கு அன்னைக்கும் பதில் இல்ல இன்னைக்கும் பதில் இல்ல முப்பதாயிரம் கோடி வைக்கணும் தெரியாம சொன்னதுக்கு இன்னைக்கும் பதில் இல்ல அப்பவும் பதில் இல்ல எப்ப வருமோ பதில் தெரியல இதெல்லாம் குடும்பத்தை சேர்ந்தது ஆமாங்களா உங்களை சேர்ந்ததா என்ன சேர்ந்ததா சேர்ந்ததா பதில் சொல்ல வேண்டிய விஷயத்துல அந்த குடும்பத்தோட டைரக்ட் இருக்குன்றது இருக்கு பலவித ஊடகங்கள் மூலமும் தெரியுது எப்படி வந்த போதை பொருள்களை வித்த ஆதாயத்திலேந்து அந்த குடும்பத்துல ஒரு உறுப்பினரை வச்சு சினிமா தயாரிச்சாங்க செய்தி வருது நான் பேர் எடுக்கல அந்த ஆணோ பெண்ணோ அவங்க பேரை நான் எடுக்கல சினிமா எடுத்தாங்களா போதை பொருள் வந்த ஆதாயத்தை வச்சு எடுத்தாங்களா யாரு பதில் சொல்லணும் அவங்களுக்கும் அந்த போதை பொருள் வாங்கி விற்கிறவருக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையான்னு அந்த குடும்பமாமா இல்ல நீங்களா கோபாலபுர குடும்பம் பதில் சொல்லணுமா கோபாலபுரம் குடும்பம் இன்னைக்கு வரைக்கும் பதில் அவங்களுக்கும் அந்த போதை பொருள் விற்கிறவங்களுக்கும் அந்த குடும்பத்துக்கும் குடும்ப உறுப்பினர் சிலருக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையா அப்படின்னு முதல்வர் முதல்வர் பதில் சொல்ல வேண்டுமா கேட்டுக்கிறேன் நீங்க எல்லாம் என்னோட சம்மதமா முதல்வர் பதில் சொல்ல வேண்டும் அதே மாதிரி இளைய தலைமுறை தலைவர் எல்லாத்துக்கும் முன்ன வந்து பதில் கொடுப்பாரு முன்ன வந்து என்ன அப்படி இப்படி பேசுவார் அவர் மனசு பேசுறவர் இன்னைக்கு போதை பொருள் விஷயத்துல ஏன் முன்னுக்கு வரமாட்டேங்கிறாரு வரணுமா இல்லையா எனக்கு மனசுல தோணுது போதை பொருள் மூலமா வந்த செருக்கு ஓட்டு மூலமா நொறுக்கு நான் திருப்பி ஒரு தடவை சொல்றேன் போதை பொருள் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்த செருக்கு ஓட்டு மூலமா நொறுக்கு ஓட்டு மூலமா நொறுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னா சொல்றமா திராவிட முன்னேற்ற கழகம் முன்னேற்ற கழகமா நம் இளைய தலைமுறைகளை ஒரே பத்து பதினைஞ்சு வருஷத்துக்குள்ள மொத்தம் அழிச்சிடும் அந்த ட்ரக் பிரபாவம் அப்படிப்பட்டது சம்பாதிச்சு அந்த ஆதாயத்தை கூட சேர்த்துக்கிட்டு என் குடும்பம் வளருமே தவிர தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைய தலைமுறை கேட்டால் எனக்கு என்ன அப்படிங்கிற அந்த அளவில் இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த போதை பொருள் மூலமாக வந்த செருக்கு ஓட்டு மூலமா நுறுக்கு நீங்க இனிமே இந்த வார்த்தைகளை மறந்துடாதீங்க போதை பொருள் மூலமாக வந்த செருக்கு ஓட்டு மூலமா நொறுக்கு தாமரைக்கு ஓட்டணிங்கள் தாமரைக்கு ஓட்டணிங்கள் டி கே ட்ரக் முன்னேற்ற கழகத்தை நொறுக்குங்கள் ஓட ஓட விரட்டுவோம் அப்படின்னாரா முதலமைச்சர் ஆர் எஸ் எஸ் டி எம் பிஜேபி ஓட ஓட விரட்டுவோம் அப்படின்னாரா நம்ம ட்ரக் விக்ரமங்கள போதை பொருளோட வந்த செருக்கான அந்த டிஎம்கேக்கு ஒரு ஓட்டு மூலமாக நொறுக்கத்துக்கு நான் உங்களுக்கு எல்லாரும் இன்னைக்கு கை கூப்பி சிரம் தாழ்த்தி மரியாதையா பணிவா இங்க தஞ்சை மாவட்டத்துல தஞ்சை தொகுதியில கருப்பு முருகானந்தத்துக்கு உங்களுடைய ஓட்ட கொடுங்க அந்த செருக்க நொறுக்குங்க இன்னும் எத்தனையோ பேசுறதுக்கு இருந்தாலும் முக்கியமாக தேசிய நலனுக்கு